அடுத்த வருடம் மாகாண சபை தேர்தலை நடாத்த திட்டம். மாகாண சபை தேர்தல் நடத்தப்பட்ட பின்னர் அரசியல் அமைப்பு திருத்தம் மேற்கொள்ளப்படும் என்று அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். தற்போதுள்ள சட்ட சிக்கல்கள் தீர்க்கப்பட்ட பின்னர் அடுத்த ஆண்டு முதல் ஆறு மாதங்களுக்குள் மாகாண சபை தேர்தலை நடாத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அவர் கூறியுள்ளார். கிளிநொச்சி பகுதியில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அமைச்சர் பிமல் ரத்நாயக்க இவ்வாறு தெரிவித்துள்ளார். நாங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தேர்தலை நடாத்தினோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பரிலும் தேர்தலை நடாத்தினோம். அடுத்த ஆண்டு முதல் ஆறு மாதங்களில் மாகாண சபை தேர்தலை நடாத்துவோம் என்று நம்புகின்றோம். சட்ட தடைகள் உள்ளன, அவற்றை அகற்ற முயற்சிக்கின்றோம். அரசியல் அமைப்பை கொண்டு வருவது குறித்து எங்களிடம் கொள்கை முடிவு உள்ளது. அரசியல் அமைப்பை கொண்டு வருவது ஒரு விரிவான செயல்முறை. அதற்கு முன்னர் மாகாண சபை தேர்தலை நடாத்துவதே எங்கள் இலக்கு. மாகாண சபை தேர்தலை நடத்திய பிறகு அரசியலமைப்பு சீர்திருத்தங்கள் குறித்து விரிவான அரசியல் திட்டத்தை தொடங்குவோம் என்று கூறியுள்ளார்.